Pandian Store serial next episode review பார்க்கலாமாங்க. அப்பத்தாவும் பாண்டியன் கிட்ட பழனிவேல் கடை வைக்கிற விஷயமா பேசிட்டு போகலான்னு சொல்லிட்டு அவங்க பாண்டியன் கிட்டேயுமே கேட்டிருப்பாங்க. பா பழனிவேல் கடை வைக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் சொந்த காலில் எழுந்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் இங்கே கோமதியுமே இதுக்கு சம்மதிச்சுப்பாங்க. ஆனால் பாண்டியன் கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா பாண்டியன் கடைக்கு முன்னாடியே இங்கே பழனிவேல் கடையை அவங்க அண்ணனுங்க ஓப்பன் பண்ணி தருவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஆனால் அந்த கடையை வச்சுட்டு ஓப்பன் பண்ணுறதுக்காக அங்கே பழனிவேல், முத்துவேல், சக்திவேல், இங்கே குமாரன்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே கடைக்கு தேவையான பொருள் இறக்கிட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு எல்லா டெக்கரேஷனும் முடிச்சிட்டு இருக்காங்க. அந்த சைடில் இங்கே பாண்டியனுமே அந்த வழியாக போகிறாங்க. அங்கே பார்த்துட்டு என்னடா என் கடைக்கு ஆப்போசிட்டில் யாரோ புதுசாக கடை ஓப்பன் பண்ணுறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்க அது பழனிவேல் கடைன்னு சொல்லிட்டு பார்த்ததும் பயங்கர கோபமாகவும் பழனிவேலுக்கு எவ்வளோ இது இருந்தால் இங்கே நம்ம கடைக்கு முன்னாடியே அந்த கடையை போட்டிருப்பான், அவனுக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா மனசாட்சின்றதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனும் பயங்கர கோபமாகவும் அங்கே வீட்டுக்குமே கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு கிளம்பி போய் அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்க அங்கே கோமதி வந்து எங்கே கடைக்கு போலியாங்க, எங்கே சீக்கிரமாக வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இங்கே ரொம்பவே கோபமாகவும் பாண்டியன் அங்கே இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து பயங்கர கோபமாகவும் அதை போட்டுடுறாரு. என்ன இருந்தாலுமே இங்கே பழனிவேல் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான். அவன் என்ன சொன்னாலுமே அவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இன்னையோட அவனோட உறவு எல்லாமே விட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் பயங்கர கோபமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே கோமதிக்கு என்னுமே புரியாமல் அங்கே அதிர்ச்சியாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பழனிவேல் செஞ்சிருக்கிறத போயிட்டு நீயே பாரு, நம்ம கடைக்கு ஆப்போசிட்லேயே அவன் அவங்க அண்ணனுங்க கடை ஓப்பன் பண்ணி தந்திருக்காங்க, உன் தம்பியும் போயிட்டு அது ஓப்பன் பண்ணுறதுக்காக எல்லா டெக்கரேஷனும் பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொன்னதை கேட்டதுமே கோமதிக்கு, ராஜிக்கு, அரசிக்கு எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா இதுக்கு மேலே அவன் இந்த வீட்லேயும் இருக்கக்கூடாது, அவனுக்கும் நம்மளுக்கும் இருக்கிற உறவு இன்னையோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் பயங்கர கோபமாகவும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியன் பார்த்துட்டு வந்ததை இங்கே பழனிவேலுமே நோட் பண்ணிடுறாங்க. பழனிவேலுமே வீட்டுக்கு ஓடி வந்து, மச்சான் ஏதோ தெரியாமல் எனக்கு எனக்கே தெரியாமல் அவங்க அங்கே கடையை வச்சு கொடுத்துருக்காங்க, எனக்கு அவங்க வேற எங்கேயோ வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தகவல் வந்துச்சு, ஆனால் அவங்க உன் கடைக்கு முன்னாடியே போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாண்டியனும் கோமதியும் இதை கேட்கறதாவே இல்லை. பாண்டியன் இங்கே பழனிவேல்கிட்ட, பழனி நீ இதுக்கு மேலே இந்த வீட்லேயும் இருக்க வேணாம், உங்களுக்கு உனக்கு இருக்கிற உறவும் எனக்கு இருக்கிற உறவும் இன்னியோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே ரொம்பவே கோ இது கோவமாக சொல்லவும் உடனே இங்கே பழனிவேலும், அக்கா நான் நீங்களானா நான் சொல்கிறத கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டு பேசுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பழனி நீ என்ன சொன்னாலுமே என்னாலுமே நீ மன்னிக்க முடியாது, நீ அவர் சொல்கிற மாதிரி நீ இந்த வீட்டில் இருக்காத கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியே சொல்லிட்டுறாங்க. அங்கே மனசு உடஞ்சி போன பழனிவேலும், ஏன்னா பழனிவேலுக்கும் அங்கே கடை வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். ஆனால் அவங்க அங்கே கடையையும் வச்சு முடிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே பாண்டியன்கிட்ட சண்டைக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேலும் சக்திவேலும் அங்கே கடையை வச்சாங்க. ஆனால் அங்கே பழனிவேல் இது தெரியாமல் கடைக்கு கடை வைக்கிறதுக்குமே சம்மதிச்சிட்டாரு. ஆனால் இங்கே பழனிவேல் தனியாக சொந்த காலில் நில்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதிக்கும் பாண்டியனுக்கும் ரொம்பவே ஆசையாக தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே வம்புக்குனே வந்து அங்கே பாண்டியன் கடை முன்னாடி கடை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் பார்த்து பயங்கர கோபமாக தான் இருக்கார். ஆனால் பழனிவேலும் எவ்வளவோ சமாதானம் பண்ணி அங்கே பேசி பார்க்குறாங்க. ஆனால் எதுக்குமே அங்கே பாண்டியனும் கோமதியும் மனசு இறங்கி வர மாதிரியே தெரியல. ஆனால் பழனிவேல் இந்த வீட்டை விட்டு போகலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே அரசி ராஜி எல்லாருமே ரொம்பவே வருத்தமாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பழனி நீங்கள் எனக்கு கொடுத்தீங்க பார்த்தீங்களா மிகப்பெரிய ஷாக்கு, ஆனால் இது பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் நீ கடை வேறு எங்கேயோ வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். ஆனால் ஒரே இடத்துல ஒரே பிளேஸில் ஒரே ஊரில் இது மாதிரி கடை வச்சா எந்த கடை தான் நல்லா போகும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது நீங்கள் நினச்சி பார்த்து அந்த கடையை வச்சிங்களா, இல்லை என் சேல்ஸை நீங்கள் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிங்களா, எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் என் சேல்ஸ் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உனக்கும் எனக்கு இருக்கிற உறவு எல்லாமே இத்தோட இந்த குடும்பத்துக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனும் ஸ்ட்ரிட்டாகவும் சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் கோமதியும் அதுக்கு சம்மதிச்சு, ஏன்னா பழனிவேல் சந்தோஷமாக இருக்கணும், ஏன்னா இங்கே கோமதி அவங்க தம்பி தான் அங்கே பழனிவேலும். ஆனால் பழனிவேல் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்க. ஆனால் இங்கே பக்கத்திலே கடையை வச்சு கொடுத்துருக்காங்களே, ஆனால் அவங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா, இங்கே பழனிவேல் நீ கூட கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தத்துவம்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியனும் கோமதி அவங்ககிட்ட என்ன பேச்சு, அவனை ஃபஸ்ட்டு இந்த வீட்டிலேருந்து வெளியே போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே வருத்தமாகவும் அழுதுகிட்டே அங்கே பழனிவேலும் போயிடுறாங்க. இங்கே கோமதி உக்காந்து எப்பவும் போல் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நான் பெத்த புள்ளையும் என்னை மறந்துட்டு தண்ணி கொடுத்துன்னு போயிடுச்சு. அதே மாதிரி என் தம்பியும் அவரோட பொழப்பை கெடுக்கிறதுக்குனே இங்கே எடுத்துப்பால கடையை போட்டு வச்சுக்கிட்டு இது மாதிரிலாம் தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே உக்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே அரசியுமே அங்கே போயிட்டு, அம்மா நீ எது பண்ணாதீங்கம்மா, ஏன்னா அங்கே அப்பா கடைக்கு மாமலாக வர கஸ்டமர் நம்மளுக்கு வருவாங்க, அவங்க எங்கனாலையும் கடை வச்சுக்கி வச்சுக்கிட்டோம், அதெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை, அவங்க அவங்களோட தொழிலை நான் அவங்க பார்த்துக்கிறாங்க, நம்மளோட கஸ்டமர் நம்மளுக்கு வருவாங்கம்மா, நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க, அவங்களோட இது வாழ்க்கையை அவங்கவுங்க பார்த்துட்டு போகிறாங்க, நீ எதுக்குமா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, நீங்கள் தான் கஷ்டப்பட்டு இது இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்தை நீங்கள் ஒன்று சேர்த்து வச்சுட்டு இருந்தீங்க. நீங்கள் குடும்பத்தோடு இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றனால சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் பழனிவேல் மாமாக்கு என்ன பண்ணாமல் போயிடுச்சு. ஆனால் அவரு கூட இங்கே எடுத்து சொல்லி இது மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலாமா? அதே மாதிரி அங்கே மாமா இது மாதிரி கடை ஓப்பன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் தான் அந்த விஷயத்தையே நம்மக்கிட்ட வந்து சொன்னாங்க. அவங்களுக்குமே இந்த இது கடை வைக்கிறது விஷயத்தில் அவங்களுக்குமே விருப்பம் இருந்ததுன்னு சொல்லிட்டு தான் அங்கே சம்மதிச்சிருக்காங்க. இவ்வளோ சீக்கிரமாக அவங்க எதுக்கு தான் அந்த கடையை வச்சு வச்சிருக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசியுமே சொல்லிக்கிட்டு இருக்க உடனே கோமதியும் அங்கே அவர்கிட்ட சண்டைக்கு வரத்துக்குனே அவங்கெல்லாம் இது மாதிரி வீம்பு பிடிச்சிக்கிட்டு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மா வந்து எங்கிட்ட கேட்டாங்க. ஆனால் அம்மாவுக்குமே இந்த கடை அங்கே தான் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமோ தெரியாதா தெரியல. ஆனால் பழனிவேல் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மாவுமே வந்து கேட்டுச்சு. அதனால் நானுமே அவன் நல்லா இருந்தால் எனக்கு சந்தோஷம் தான் சொல்லிட்டு அவரும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து இதுக்கு சம்மதிச்சோம். ஆனால் கடையை எங்கே வச்சுட்டு இங்கே வந்து நம்மக்கிட்ட இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரவணனும் இங்கே மயில் பற்றின விஷயத்தெல்லாம் எல்லாமே தெரிஞ்சுட்டு அந்த விஷயத்த நம்ம எப்படி தான் அந்த வீட்டில் சொல்கிறதோ அப்படின்னு சொல்லிட்டு மண்டே பிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஒவ்வொரு விஷயமா இங்கே பாண்டியன் குடும்பத்துக்கு கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி தான் இங்கே எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் நம்ம இந்த விஷயத்தையுமே போய் சொன்னால் ஏற்கனவே அவங்க ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. ஏன்னா பழனிவேல் மாமா அவர் வேற தனியாக வேற கடை ஓப்பன் பண்ணது பிரச்சனை இல்லை. ஆனால் எதுப்பாலேயே ஓப்பன் பண்ணிட்டு அங்கே வீட்டுக்கு எல்லாருக்குமே கஷ்டத்தை வேற கொடுத்துட்டாரு. இந்த டைமில் நான் அங்கே மயிலை பற்றின உண்மையை நான் எப்படி தான் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே குழம்பி போயிருக்காரு. நம்ம இந்த விஷயத்த எப்படியாவது வீட்டில் நம்ம சொல்லிடணும், எம் நம்ம தலைமையில் இருக்கிற பாரத்தை நம்ம இறக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் யோசிச்சுட்டு இருந்தாரு. ஆனால் அதுக்குள்ளே இன்னொரு பிரச்சனை வந்து இங்கே எல்லாருமே கஷ்டப்படுத்திருச்சு. ஆனால் பாண்டியன் பயங்கர கோமா தான் இருக்காரு. ஏன்னா பழனிவேலை இன்னொரு பையமாக தான் பார்த்தாரு. ஆனால் பழனிவேலும் அப்படி தான் இருந்தார். ஆனால் அவங்க அண்ணனுங்க இங்கே பாண்டியன் கிட்ட சண்டைக்கு வரணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே பழனிவேலும் நான் இந்த வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே துணி எல்லாமே பேக் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே சுகன்யாக்குமே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த வீட்டை விட்டு நம்ம எப்போ தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுகன்யாவுமே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு நல்ல சமயமாக அவங்களே சண்டை போட்டு எங்கள் பழனிவேலை அவங்களே வெளியே அமுச்சிட்டாங்க. எனக்கு ரொம்பவே நல்லதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க பழனிவேலுமே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்துமே கிளம்பிடுறாங்க. ஏன்னா பழனிவேலை அந்த வீட்டிலிருந்து பிரித்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே முத்துவேலும் சக்திவேலும் இது மாதிரி பிளான் போட்டு அங்கே கடையை போட்டது. அதுக்கப்புறம் என்ன இங்கே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்கே பாண்டியனுமே வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃபீல் பண்ணுறதுல ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அங்கே பழனிவேல் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. ஆனால் அங்கே பழனிவேல் நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பழனிவேல் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் மேலே ரொம்பவே தப்பாகவும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு சைடு இங்கே குமாரும் அங்கே பாண்டியனுக்கு செருப்புல அடித்த மாதிரி இருந்திருக்கணும் இந்த கடையை பார்த்ததும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இங்கே கோவமாகவும் அங்கே அவங்க அப்பா கிட்ட சக்திவேல் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சரவணனும் என்ன அப்பா இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மாணிக்கம்மா கடையில் விட்டுட்டு வீட்டுக்குமே வராங்க. அவங்க அப்பா அங்கே பாண்டியன் ரொம்பவே ஃபீல் பண்ணி உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாண்டியனை பார்த்ததும் இங்கே சரவணன் கிட்ட போயிட்டு, அப்பா நீங்கள் எதுக்குப்பா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அங்கே பழனிவேல் மாமா அவங்க க அங்கே கடை வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கே தெரிஞ்சிருக்காதுப்பா, அவங்க ஏதோ அர்ஜென்ட்டாக அங்கே பார்த்தீங்கன்னா கடையை பார்த்து வச்சுட்டாங்க, நம்மளை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சாங்க. ஆனால் நம்ம கடைக்கு வரவங்க எப்போவுமே நம் நார்மலாக நம்ம கடைக்கு தான்ப்பா வருவாங்க, நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்கப்பா, அவங்க கடை வச்சுக்கிட்டு போகிறாங்க, பெரிய ஏதோ ஒன்று பண்ணின்னு போகிறாங்கப்பா, நீங்கள் எதுக்குப்பா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணனும் இங்கே பாண்டியனுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே கோமதியும் வந்து, எங்க நீங்கள் அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, என் தம்பி இது மாதிரி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சி பார்க்கல, ஆனால் அவன் தெரியாமல் பண்ணானா தெரிஞ்சு பண்ணானான்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல, ஆனால் அவனா இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்ல, இதுக்கு மேலே நீங்கள் எதுக்கு தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே எங்கள் பாண்டியன், நான் அவன் கொஞ்சம் ரொம்பவே நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தான், ஆனால் அவன் இது மாதிரிலாம் பண்ணி வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கல கோமதி, எனக்கு அவன் கடை வச்சது கூட பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த கடையை வைக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி எங் எனக்கு அந்த கடையை அங்கே தான் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலு என்கிட்ட ஒரு விஷயம் கூட இது மாதிரியெல்லாம் சொல்லலை. அதே மாதிரி நாம் கேட்டு தான் அந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறதா இருக்குது, அதே மாதிரி உங்கள் அம்மா சொல்லி தான் அந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறதா இருக்குது. அவனுக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் இது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்சம் கூட இது மாதிரி இது மனசாட்சியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே எங்கள் அப்பத்தாவும் அங்கே பாண்டியன் கடைக்கு முன்னாடியே கடை போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு இங்கே அப்பத்தாக்கு பயங்கர கோவமாக தான் இருக்குது. இங்கே சக்திவேல் மேலேயும் முத்துவேல் மேலேயும். அங்கே முத்துவேல்கிட்டையும் போயிட்டு கேட்குறாங்க, ஏண்டா இங்கே பாண்டியன் கடைக்கு முன்னாடியே போட்டிருக்கீங்களே, உங்களுக்கு வேற இடமே கிடைக்கலையேடா, ஏண்டா அங்கே பாண்டியன் கிட்ட நீங்கள் சண்டைக்கு எப்போவுமே போயிட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்பத்தா. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு சக்திவேலும், அப்பத்தா முப்பது வருஷம் பகை அப்பத்தா, நம்ம ஊரில் நாம் கடை வைக்கலன்னா வேற யார் வைக்கிறது, அங்கே பாண்டியன் அவரு அவர் இடத்துல கடை வச்சிருக்காரு, நான் நம்ம நான் நம்ம இடத்துல கடை வைக்கிறோம், அதில் என்ன பிரச்சனை அப்பத்தா, நீ எதுக்கு இங்கே பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பழனிவேல் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கடையை நான் வச்சு கொடு வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது, நீ இதுக்கும் சமை சம்மதிச்சதானே, இப்போ எதுக்கு இங்கே வச்ச அங்கே வச்சேன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்க, எங்கே வச்சா என்ன சேல்ஸ் ஆகுறது ஆகுது தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் சொல்கிறாரு. உடனே எங்க அப்பத்தாவும் நீங்கள் வீம்புக்குனே பண்ணுறவங்கடா, ஆனால் அங்கே வச்சது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அதுக்கு நீங்கள் பழனிவேலுக்கு கடை வச்சு கொடுக்காம இருந்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தா நீ இந்த கடைக்கு வந்து எங்கள் பழனிவேலை வாழ்த்துறதுனா இங்கே இரு, இல்லைனா வீட்டில் போய் படுத்து தூங்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ப பழனிவேலும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் முத்துவேலு, அப்பத்தா நான் எங்கே வச்சானே அப்பத்தா, அவங்களுக்கு அவங்க கடைக்கு போக வேண்டியவங்க அவங்க கடைக்கு போகிறாங்க, நம்ம கடைக்கு வர வேண்டியவங்க இங்கே வராங்க, அதெல்லாம் என்ன பிரச்சனை, அதெல்லாம் ஒரு பிரச்சனை, அவங்கெல்லாம் எதுவுமே நினச்சிக்க மாட்டாங்க, நீங்கள் தானே சொன்னீங்க இங்கே பழனிவேல் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறவங்க, அது மாதிரிலாம் நினைக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தானே சொன்னீங்க, அதெல்லாம் எதுவுமே நினைக்க மாட்டாங்க, அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை, நீங்களாம் எதுவுமே நினைக்காதங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலுமே சொல்லிட்டுறாங்க. இப்போ சக்திவேலுமே சக்திவேலும் முத்துவேலும் ரொம்பவே மாறிட்டாங்க. ஏன்னா சக்திவேல் எங்கே எப்பவுமே பாண்டியன் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிறது தான். ஆனால் அங்கே சக்திவேல் கூட சேர்ந்துக்கிட்டு இங்கே முத்துவேலும் பயங்கரமாக அங்கே பாண்டியனுக்கு கோவம் ஏற்றுற மாதிரியே விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் அதுக்கெல்லாம் இங்கே பாண்டியன் ஃபீல் பண்ணல. ஆனால் பழனிவேல் ஒரு விஷயம் இங்கே தான் கடை வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை அப்படின்றதுனால தான் அங்கே பாண்டியனுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன இங்கே பழனிவேலு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு நம்ம சொல்கிறத இங்கே யாருமே கேட்க மாட்றாங்க, நம்மளுக்கு இங்கே யா நம்ம மேலே யாருக்குமே இங்கே பாசம் இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே நினச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அப்பத்தான் எல்லாருக்கிட்டையும் வடிவுக்கிட்ட மாறிக்கிட்ட மாறி இங்கே உங்கள் புருஷனும் உங்கள் மாமாவும் என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு கடையை போய் பார்த்தீங்களா, அந்த கடையை எங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே வடிவுமே அப்போ தான் எங்கே எங்கே வச்சுருக்காங்க, இது எங்கே தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அதை ரொம்பவே தயக்கமாகவும் கேட்குறாங்க. உடனே இங்கே அப்பத்தாவும் சொல்கிறாங்க, அங்கே பாண்டியன் முன்னா அந்த எதிர்ப்பாலேயே கடையை போட்டுட்ருக்காங்க, இவங்க வீம்புக்குன்னு பண்ணுறாங்கல்ல, இங்கே பழனிவேலுக்கு கடை வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஆனால் இது மாதிரி வீம்பு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன்னா அந்த கடைக்கே நான் கடை வைக்கிறதுக்கே ஒத்துருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையெல்லாம் எங்கே போய் முடிய போதோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அப்பத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே சரவணனும் எவ்வளவோ அங்கே பாண்டியனை சமாதானப்படுத்தி அங்கே சைலண்ட்டாகவும் கடைக்குமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே பழனிவேலுமே மச்சான் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியன்கிட்ட பேச வராங்க. உடனே பாண்டியனும் பழனி உ உனக்கும் எனக்கும் இருக்கிற உறவு அங்கே வீட்டோட முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நீ என்கிட்ட பேசி என்ன எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கோபமாகவும் அங்கே பாண்டியன் சொல்லிடுறாங்க. சரவணன் ஒரு சைடு அந்த மனசுக்குள்ளேயே அவ்வளோ கஷ்டத்தை அடக்கி வச்சுக்கிட்டு அந்த கோவத்தெல்லாம் அடக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மயில் பண்ணது இது ரொம்பவே பெரிய தப்பு தான். ஏன்னா அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்ததே எவ்வளோ பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் அந்த ஆதார் கார்டு விஷயம் இல்லாமல் இன்னும் என்னென்ன விஷயத்த அவங்க பொய் சொல்லி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அங்கே சரவணனும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். மயிலை இந்த வீட்லேயே இருக்க விடக்கூடாது, அவளை அவங்க அம்மா வீட்டுக்கே அமுச்சு விடணும், அவளை அவ அவனை அவளை பற்றின விஷயத்தெல்லாம் நம்ம அவங்க ஊருக்கு போயிட்டு அவங்க குடும்பம் எப்படி, இங்கே மயில் எப்படி, அவங்க அப்பா எப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே விசாரிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் யோசிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குப்பா, அதை முடிச்சுட்டு வர்றதுக்காக நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதோம். இங்கே பாண்டியன் என்ன சொல்கிறாருன்னா, ஏண்டா சரவணா இங்கே பழனிவேலுமே இல்லை, இங்கே கடையில் ஏகப்பட்ட வேலை இருக்குது, இப்போ இந்த டைமில் நீ எங்கடா போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்பா ஒரு முக்கியமான விஷயம்ப்பா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு நான் சீக்கிரமாக வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே கிளம்பிடுறாங்க. இங்கே பாண்டியன் பழனிவேலை பற்றி நினச்சிக்கிட்டு அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இத்தனை வருஷமாக இந்த கடையிலே வேலை செஞ்சுட்டு நான் அவன் என் பையன் மாதிரியே நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவன் நம் என்னை பற்றியோ இல்லை வீட்டில் இருக்கவங்கள பற்றியோ யாரை பற்றியோ யோசிக்காமல் இதுவாக இது மாதிரி ஒரு முடிவை எடுத்து இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மயிலுமே இந்த விஷயம் உங்க சரவணனுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் வீட்டில் உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.